ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருக்கிற இந்த தமிழ்நாட்டிலையும் சரி இல்ல இந்தியாவிலையும் சரி நம்ம பல வகையான கோழிகளை பார்த்திருப்போம். அதாவது கிளிமூக்கு கோழி அப்படின்னு சொல்லுவாங்க, சண்டை சேவல், அப்புறம் நாட்டுக்கோழி, அப்புறம் பாய்லர் கோழி, இந்த மாதிரியான பல வகையான கோழிகளை சொல்லிக்கிட்டே போலாம். ஆனா வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய ரொம்பவே ரேரான கோழிகள், அதாவது ரொம்பவே அழகான கோழியும் சரி இல்ல ரொம்பவே விலையுயர்ந்த கோழிகளும் சரி, அதுலயும் அந்த கோழிகள் எல்லாமே ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கவே மாட்டோம். என்ன அப்படின்னா, ஒண்ணு ரொம்பவே கியூட்டா பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்கும். இன்னொரு கோழி நம்ம பாக்கெட்லயே தூக்கி போட்டுக்கிட்டு போலாம், அந்த அளவுக்கு ரொம்பவே குட்டிஸா இருக்கும். அப்புறம் இன்னொரு கோழி ஃபேஷன் ஷோக்கு போற மாதிரி ரொம்பவே கியூட்டா அழகா இருக்கும். இந்த மாதிரியான ரொம்பவே கியூட்டாவும் இருக்க கோழிகளையும் சரி, ரொம்பவே ரேரா இருக்கக்கூடிய கோழிகளையும் சரி நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கவே மாட்டோம். அந்த மாதிரியான கோழி இனங்களையும் பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். அதனால வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் பெல் ஐக்கான ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. நம்ம முத பார்க்க போறது சில்கி chicken. இந்த சில்கி கோழிய திவா கோழி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோழியை பார்த்தா அப்படியே குங்ஃபு பாண்டா மாதிரியே தான் இருக்கும். இதோட உருவத்துல சொல்லல, அதோட கலர் ஷேட்ஸ்ல சொல்றேன். இந்த சில்கி சிக்கனை முத முதல்ல சைனால தான் உருவாக்கி இருக்காங்க. இந்த சில்கி சிக்கனை பார்த்தா அப்படியே காட்டன் கேண்டி மாதிரி, அதாவது பஞ்சு மிட்டாய் மாதிரி ரொம்பவே கியூட்டா அழகா ஒயிட்டா பொசு பொசுன்னு இருக்கும். இது ஒயிட்டா மட்டும் இல்லாம பிளாக் கலர்லயும் இருக்கு. இந்த சில்கி சிக்கனை ஒரு புறத்துல இருந்து பார்த்தா அப்படியே புறா மாதிரியே தான் இருக்கும். இந்த கோழியோட விலை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்க. எவ்வளவு அப்படின்னு தானே கேக்குறீங்க. $42 இந்திய மதிப்புல கிட்டத்தட்ட 3000 ரூபாய். இந்த சில்கி கோழியால மத்த கோழிகள் மாதிரி பறக்க முடியாது. ஆனா இந்த சில்கி சிக்கன் மனிதர்கள் கூட ரொம்பவே ஃப்ரெண்ட்லியா இருக்கும். அடுத்ததா டோன் தாவோ சிக்கன். என்னடா பேரு ரொம்ப வித்தியாசமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? பாருங்க, கோழியே ரொம்ப வித்தியாசமா இருக்கும்.
Very good. ஆனா எனக்கு புரியல.
இந்த டோங் தாவோ சிக்கனை பார்த்த அடுத்த நிமிஷம் உங்களுக்கு மைண்ட்ல என்ன தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பார்த்து இந்த கோழிக்கு ஏதோ வியாதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்காதீங்க. இதோட கோழியோட உண்மையான உருவமே இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு ஒரு பட்ட பெயரும் இருக்கு. என்ன அப்படின்னா பாடி பில்டர் சிக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால அப்படின்னா இந்த கோழி அதிகமா ஜிம் போயிட்டு லெக் ஒர்க் அவுட் அதிகமா பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த கோழி ரொம்பவே ரேரான கோழி வகை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த கோழி வியட்நாம்ல மட்டும்தான் கிடைக்குமா. இந்த கோழியை ராஜ விருந்துகள்ல மட்டும்தான் பரிமாறுவாங்க. ஏன்னா அவ்வளவு காஸ்ட்லியானது, ரொம்பவே ரேரானதும் கூட. இந்த கோழியோட கால்கள் ரொம்பவே டேஸ்டா இருக்குமா. அதனாலே இந்த கோழி எவ்வளவு ரேட் போகுது தெரியுமா உங்களுக்கு? ஒரு கோழியோட விலை $1250 இருந்து $2000 வரைக்கும் சேல் ஆகுமா. அதாவது நம்ம இந்திய கணக்குப்படி 1 லட்சத்துல இருந்து 1.5 லட்சம் வரைக்குமா. ஒரு கோழி 1.5 லட்சமா. இந்த கோழியை வியட்நாம்ல இருக்கக்கூடிய ஒரு கோழிச்சான் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கிராமத்துல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்ததா அயம் சமானி சிக்கன். இந்த அயம் சிமானி சிக்கனை பார்த்தா ஒரு டார்க் ஏஜென்ட் மாதிரியே தான் இருக்கும். ஒருவேளை ஜேம்ஸ் பாண்ட் கூட இருக்கிற சீக்ரெட் ஏஜென்டா இருக்குமோ? இந்த அயம் சிமானி கோழிக்கு ஒரு நிக் நேமும் இருக்கு. அது என்ன அப்படின்னா சித்லாட் பறவை அப்படின்னு சொல்லிட்டு இந்தோனேஷியால கூப்பிடுவாங்க. இந்த கோழியோட வெளிப்புறத்துல மட்டும்தான் இந்த மாதிரி பிளாக் கலரா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அப்படி இல்ல. இந்த கோழியோட எலும்பு, உடல் உறுப்பு இது எல்லாமே பிளாக் கலரா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அயன் சிமானி கோழி ரொம்பவே ரேரான கோழி அப்படின்னு சொல்றாங்க. இந்தோனேஷியால இந்த கோழியை அங்க ரொம்பவே அதிர்ஷ்டமான கோழி அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. இந்த கோழியோட விலை எவ்வளவு அப்படின்னா $2500 வரைக்கும் விற்கிறாங்க. அதாவது ஒரு கிலோ 10,000 ரூபாய். நீங்க யாராவது இந்த அயன் சிமானி கோழியை சாப்பிட்டிருக்கீங்களா? அடுத்தது போலிஷ் சிக்கன். இந்த போலிஷ் சிக்கனோட தலையில இருக்கிற ஃபெதரை பார்த்தா
ஐயோ, இது என்னடா இது ஜிலேபி கொண்ட?
அந்த மாதிரி தான் இருக்கு. இந்த கோழியை ஈஸ்டர்ன் யூரோப்பால 1800கள்ல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பாலிஷ் சிக்கன் ரொம்பவே அழகா கியூட்டா இருக்கும். இந்த கோழி மனிதர்கள் கூட ரொம்பவே பாசமா பழகக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோழி பிளாக், கோல்டன், சில்வர், ஒயிட் இந்த மாதிரியான ரொம்பவே அட்ராக்டிவான கலர்ஸ்லயும் இருக்கு. இந்த பாலிஷ் சிக்கன் ஒரு நாளைக்கு 3ல இருந்து 4 முட்டை, அதாவது ஒரு வருஷத்துக்கு 150ல இருந்து 200 முட்டை போடுமா. அடுத்து அமெரிக்கானா சிக்கன். இந்த அமெரிக்கானா சிக்கன் வந்து உள்நாட்டுல உருவாக்கப்பட்ட ஒரு கோழி இனம். அது எங்க அப்படின்னா அமெரிக்காவிலேயே உருவாக்கப்பட்டது. அதாவது 1970ல தான் உருவாக்கியிருக்காங்க. இந்த கோழி ரொம்பவே ஃப்ரெண்ட்லியானதும் கூட. இந்த கோழி ரொம்பவே வித்தியாசமாவும் தனித்துவமாவும் தெரியறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இதோட முட்டைகள் தான். இதோட முட்டைகள் நீல நிறத்திலையும் பச்சை நிறத்திலையும் இருக்கும். இந்த அமெரிக்கானா கோழி வருஷத்துக்கு 200 முட்டையிடும். அதாவது வாரத்துக்கு 3 முட்டை. இந்த அமெரிக்கான இனத்திலேயே பிளாக் கலர் அமெரிக்கான் கோழி வந்து ரொம்பவே ரேர் ஆனதான். நீங்க இந்த எக்ஸ்பென்சிவான மற்றும் ரொம்பவே வித்தியாசமா இருக்கக்கூடிய இந்த கோழிகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரியான மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கான ஆல போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் see you next வீடியோல பாக்குறேன்.